அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். 2024 ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள். ஸோ ஜூன் மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்க்க இருக்கிறதுக்கு முன்னாடி கோச்சார கிரகங்கள் ஜூன் மாதத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபத்தில் புதன், குரு, சுக்கிரன், சூரியன் 4 கிரகங்களும், அதில் முக்கியமாக குரு, சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் இருக்காங்க. அதே சமயம் கன்னியில் கேது, கும்பத்தில் சனீஸ்வரனும், அதே சமயம் மீனத்தில் சந்திரன், ராகு, செவ்வாய் இந்த காலநிலையில் ஜூன் மாதம் பிறக்குது. ஸோ இந்த பிறக்கும் போது பார்க்கின்ற முதல் ராசி மேச ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள்லாம் நடக்கிறதுக்கு அப்படின்னு பார்ப்போம். பார்க்கும்போது இந்த மாதம் ஆரம்பத்திலேயே பண வரவுக்கு அதிகரிக்கிறதுக்கான மாதமாகவே மேச ராசிக்கு காணப்படும். அதே சமயம் உங்கள் வாக்குகள் பலிதம் ஏற்படும் காலகட்டனால பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க. எப்பவும் நெகட்டிவான தாட்டு வேண்டாம். ஏன்னா உங்கள் வாக்குகள் பலிக்கிற காலகட்டம். பூர்வீக சொத்து பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கிறதுக்கான காலகட்டம் நெருங்கிருச்சு. அதுக்கு முதல் படியாக இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஆரம்பமாயிரும். குழந்தைகள் அனைவரும் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. மாணவர்கள், இப்போ இருக்கிற மாணவர்கள் படித்து முடியாது, +2 முடிச்சவங்க எல்லாருக்குமே இப்போ பிடிச்ச இடத்துல படிக்கிறவங்களுக்கு எந்த காலேஜ் பிடிக்குதோ அந்த காலேஜ் கிடைக்கும். அதில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஆரம்ப தொடக்க புள்ளியாக இந்த மாதம் இருக்கும். வேலையில் இதனால் வரை என்னெல்லாம் மறைமுக சிக்கல்லாம் இருந்துச்சோ அந்த சிக்கல் எல்லாமே படிப்படியாக குறைய போது. அது உங்களுக்கு கண்ணெதிரே நீங்களே எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களும், வேலை கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ புதிய வேலை அமைய போது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை அமைய போது. ஸோ சந்தோஷமாக இந்த மாதத்தில் அதை நீங்கள் நிறைவேற்றிக்கிங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மிக முக்கியமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி தடைகள் என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகிற முதல் மாதமாக அந்த ஜூன் மாதத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம்தான் உங்களுக்கு வருடப்பிறப்பு அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாதம் நல்ல மாற்றங்களை நிகழப்போகுது. அப்போது நாம் எதில் கவனமாக இருக்கலாம் அப்படிங்கும்போது, தேவைக்கு அதிகமான செலவு செய்கிற மாதமாக இருக்குது. பணவரவு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட 3 மடங்கு செலவு செய்கிற மாதமாக இருக்குது. ஸோ நாம் செய்கிற செலவு இது மிக முக்கியமாக தேவையான்னு பார்த்துட்டு செலவு செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. ஸோ இதுக்கான பரிகாரங்கள், ஜூன் மாதத்துக்கான பரிகாரங்கள் shorts வீடியோவில் படங்களாக உங்களுக்கு அனுப்பப்படும், அதை பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கும் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு பார்த்தாவே மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு வெளிப்புற சுற்றுலா, அதாவது வெளிப்புற பகுதிகளை புது மனிதர்களை பார்க்குறது, வெளிப்புற சுற்றுலா செல்வது அப்படின்னு போன்ற மாதமாகவே இந்த ரிஷப ராசிக்கும் ஒரு சில பேருக்கு வேலையில் ஒரு புது இடமாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இடம் விட்டு இடமாற்றம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. வந்தால் எடுத்துக்குங்க, ஃப்யூச்சரில் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் மேற்படிப்பு படிக்கிறதுலேருந்து இது நாள் வரைக்கும் இந்த தடைகள், யாரெல்லாம் எம்ஃபில், பிஹெச்டி இல்லை எம்எஸ்சி மேற்படிப்பு இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சி இதெல்லாம் தடையாயிட்டு இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் தடையெல்லாம் விலக போகிற மாதமாக இந்த மாதம் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, குழந்தை பாக்கியம் என்னதான் இருந்தாலும் சுயஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அமைப்பு இருந்தால் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். சுயதொழில் நல்ல லாபம் உண்டு. புதிய ஆர்டரும் வரப்போது, தாராளமாக எடுத்துகிட்டு அதை நீங்கள் செய்யலாம். அப்போ நம்ம இதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ உங்கள் ராசிலேயே அனைத்து கிரகங்களும் சஞ்சரிக்கிறனால, அதுவும் மிக முக்கிய வருட கிரகங்கள் சஞ்சாரம் இருக்கிறதுனால ஒரு சுயமாக உங்களால் முடிவெடுக்கிறதுல அதிகப்படியான சிரமங்கள் ஏற்படும். ஸோ இன்னொருத்தரோட பரிசீலனை பண்ணிக்கிட்டு அந்த முடிவெடுக்கிறது உத்தமம். உடல் ஆரோக்கியத்திலையும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பிபி இருக்கிறவங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கான பரிகாரங்கள் படங்களாக shorts வீடியோவில் வரும், அதை பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கும் ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு யாரெல்லாம் மிக முக்கியமாக இரண்டாம் திருமணத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுக்கான முதல் படியாக இந்த மாதம் இருக்க போதும். ஸோ இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கங்க. செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துக்கு அதுக்கான முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்க்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 15ஆம் தேதி, அதாவது 2 வாரம் கழித்து 15ஆம் தேதிக்கு மேலே யாருக்கெல்லாம் உடல் பிணி இருந்துச்சோ அந்த உடல் பிணியெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிற மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும், மாத பிற்பகுதியில். அதே சமயம் ஷேர் மார்க்கெட் சேர்வங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம். லாபகரமான மாதமாகவே இந்த ஷேர் மார்க்கெட் சேர்வங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு காத்திருக்கு. அதே சமயம் இடம் விட்டு இடம் மாறும் செய்கிற ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எடுத்துக்க சாதகமாக இருக்கும். அப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டியது எதில் அப்படின்னு பார்க்கும்போது சகோதர உறவு முறையில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சகோதர உறவு முறை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கிங்க. உங்களுக்கான பரிகாரங்கள் shorts வீடியோவில் படங்களாக வரும். ஸோ shorts வீடியோவில் பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க வேண்டிய ராசி கடகராசி. கடகராசிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியிலிருந்து விலகி போகிற மாதமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் இறுதியிலேயே சனி வக்கரமாகறனால உறுதியாக அஷ்டம சனிலேருந்து விடுபட்டிருக்கான காலங்கள் உருவாயிரும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாப இடத்துல இருக்கிறனால இன்னுமேலே நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தெளிவாக இருக்கும், மன தெளிவு இருக்கும், நம்பிக்கை இருக்கும். தைரியமாக ஒரு முடிவை முன்னோக்கி செய்கிற வாய்ப்புக்கள்லாம் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு ஆரம்பமாயிருன்னு நம்ம சொல்லிடலாம். மாத இறுதியில் சுப நிகழ்ச்சிகள் இதனால் வரை தடைபட்டிருந்த அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் மாத இறுதியில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது திருமணமும், குழந்தை பாக்கியம், இடம், வீடு, வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாத இறுதியில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய பொறுப்புகளும் பதவிகளுமே இந்த மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்க.
அதே சமயம் வேலையில் முதல் 2 வாரம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். 2 வாரம் மாத பிற்பகுதியில் வேலையில் ஒரு சுமூகமான ஒரு நிகழ்வு காணப்படும், நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சரி, அப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டியது கணவன் மனைவி உறவு முறையில் கண்டிப்பாக ஈகோ இந்த டைமில் இருக்கும். மாதம் ஆரம்பத்திலேருந்து ஈகோ கிளாஸ் வரப்போகுது. ஸோ யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது உத்தமம். ஸோ அதில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த 2 விஷயம் தவிர மற்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுமே இந்த மாதத்தில் நாம் எதிர்பார்க்கலாம். உங்கள் சுயஜாதகம் மட்டும் அதுக்கு ஒத்துழைச்சா மட்டுமே போதுமானது. உங்களுக்கான பரிகாரங்களாக shorts வீடியோவில் பரிகார படமாக உங்களுக்கு சென்ட் பண்ணப்படும். அதை பார்த்துக்குங்க. அதை தொடர்ச்சியாக அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.